இவர்கள் நேசம் என்று வைத்திருப்பதுன்னா என்ன தெரியுமா? ஓ, இப்படி பண்ணிவிட்டார்கள், அப்படி பண்ணிவிட்டார்கள், இந்த கார்ட்டூன் ஒண்ணு போட்டான்னு கிளப்பி விட்டுருக்காங்கல்ல, அது தவறுதலாக அந்த டிசைனிங் பண்ணக்கூடியவர் தப்பா ஒண்ணு போட்டாரு. ஜனவரி மாசம் நடந்த ஒரு விஷயங்கள், ஜனவரி மாசம் ஏகத்துவம் இதழ்ல உம்மு ஹராம் என்ற ஒரு பெண்மணியினுடைய மடியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்ததாக ஹதீஸ்களை விரிவுரை நூல்கள் வரைக்கும் எழுதி வைத்திருக்கின்றார்கள். உம்மு ஹராம் என்ற அந்த பெண்மணி அந்நிய பெண்மணி, அந்த அந்நிய பெண் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையில பேன் பார்த்து விட்டதாக எழுதி வைத்திருக்கின்றார்கள். அது கட்டுக்கதைன்னு சொல்றோம், அது தப்பு. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அந்நிய பெண் அனுமதிப்பாங்களா? தலையில பெண் பார்த்து விடுறது ரொம்ப நெருக்கமாக இருந்து செய்யக்கூடிய ஒரு வேலை. அந்த வேலையை செய்வது வந்து அப்படி ஒரு அந்நிய பெண்ணோடு ரெண்டு, ஒரு ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் தனித்திருந்தா மூணாவதா அங்கே ஷைத்தான் இருக்கின்றார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அந்நிய பெண்ணிடத்துல தனியாக பேசக்கூடாது, மார்க்கம் தடுத்திருக்கின்றது. அதே மாதிரி கண் செய்யக்கூடிய விபச்சாரம், அந்நிய பெண்ணை தனியா வேற மாதிரி பார்க்கிறது, அந்நிய பெண்ணை தொடுறது, கை செய்யக்கூடிய விபச்சாரம் என்றெல்லாம் மார்க்கத்துல எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அந்த உம்மு ஹராம் என்ற அந்நிய பெண்ணை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையில பேன் பார்க்க அனுமதிச்சிருப்பாங்க அப்படின்றத வந்து விவாதத்துல பேசியிருந்தோமா, அதை ஒரு கட்டுரையா எழுதணும், கட்டுரையாக எழுதி வெளியிட்டாச்சு. அதை வெளியிடும் பொழுது இந்த ப்ரூஃப் பார்க்கறத பொறுத்த வரைக்கும் டெக்ஸ்ட் மட்டும்தான் ப்ரூஃப் பார்ப்பாங்க. அந்த போட்டோவில் போடுறது வந்து அந்த டிசைனிங் பண்ணக்கூடியவர் துணை ஆசிரியர் சையது இப்ராஹிம் இருக்கார், மேலப்பாளைய சையது இப்ராஹிம். அவர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, ஒரு இது பொய்யான செய்தி தானே, இப்படி மடியில படுத்திருந்தா சொல்றது பொய், இதை நம்ம ஒத்துக்கிறல, அப்படி மடியில படுத்த மாதிரி ஒரு போட்டோ எடுத்து போடுறாரு, ஒரு கார்ட்டூனை போட்டு விட்டாரு. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொன்ன நம்பினா தான் அப்படி தப்பா நம்ம சித்தரிச்சிரோம்னு அர்த்தமாகும். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி செய்யல நம்ம மறுக்கிறோம், இருந்தாலும் போட்டு விட்டாரு. இந்த டிசைனிங் பண்ணதை கவனிக்கல, வந்துருச்சு. வந்த உடனே பிரிண்ட் ஆகி வந்த உடனே தலைமைக்கு தான் வரும். டிசைனிங் பண்றது மேலப்பாளையத்துல பண்றாங்க, பிரிண்ட் ஆகி வருது. வந்து சில சந்தாக்கள் வெளியே அனுப்புறாங்க. அப்பயே நிர்வாகத்துல அன்னைக்கு நைட்டே பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இம்மிடியட்டா அனுப்புனதெல்லாம் வாபஸ் வாங்கு என்று சொல்லி, இதை எவனும் கண்டுபிடிக்கலாம் கிடையாது, நல்லா கவனிச்சுக்கிறீங்க. இதை நம்ம வெளியே போய் இது நம்ம ரைட்டு நம்ம போட்டு வெளியே போய் அவர்கள் கண்டுபிடிச்சு அவர்கள் கேள்வியாக கேட்டு அதுக்கப்புறம் நாங்க தெரியாம பண்ணிட்டோம் அப்படிலாம் கிடையாது. அன்றைக்கு என்னைக்கு பிரிண்ட் ஆகி வெளியே வந்துச்சோ அன்றைய தினமே இது பார்க்கப்பட்டு அன்றைய தினமே இதை வாபஸ் வாங்குறோம்னு அறிவிச்சு மறுநாளே மன்னிப்பு கேட்டு போட்டோம். இந்த மாதிரி வந்து ஒரு தவறுதலா ஒரு கார்ட்டூன் வெளியாயிருச்சு, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை குறிக்காதுன்னு இருந்தாலும் கூட அதை வந்து விளக்கம் கேட்கும்போது அவர் அதை தான் சொன்னாரு. இருந்தாலும் கூட இதன் தப்பா நினைப்பாங்கல்ல, அதை நம்பினவங்க அப்படி நினைப்பாங்கல்ல, அந்த ஹதீஸ் உண்மை நம்பினவங்க ஆட்கள், அந்த கட்டுக்கதை உண்மை நம்பின ஆட்கள் அப்படி நினைப்பாங்களா இல்லையா? அதுக்காக நம்ம வந்து இதை வருத்தம் தெரிவிக்கிறோம் என்று மாநில தலைவர்கள் வருந்துகின்றோம் என்று மன்னிப்பு கேட்டும் போட்டாச்சு. மன்னிப்பு கேட்டும் போட்டதோடு மட்டுமில்லாம இந்த மாதிரி டிசைனிங் பண்ணதுக்காக அந்த துணை ஆசிரியர் சையது இப்ராஹிம் என்பவர் மேல நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்லி நடவடிக்கை எடுத்து அந்த நடவடிக்கைக்குரிய அறிவிப்பும் பிப்ரவரி மாசத்துல வந்துருச்சு. எல்லாம் முடிஞ்சு போச்சா? இப்ப கிளம்பி 6 மாசம் கழிச்சு காந்தி தாத்தாவை சுட்டுட்டாங்களா? எப்ப செத்து போனாருன்னு இப்ப கிளம்பிருக்காங்க. எப்ப செத்தாரு? இந்திரா காந்தி செத்து போயிட்டாங்களா? யாரு சுட்டது? சுட்டுட்டாங்களா? முன்னாடி கிளம்புனா எப்படி இருக்குமோ அப்படி கிளம்புறாங்க. இப்ப பாத்தீங்களா, இந்த மாதிரிதான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிற லட்சணமா என்று கேட்கிறேன். இல்ல வேற என்ன செய்ய சொல்ற? மனிதன் அடிப்படையில தவறு நடந்துச்சு, மன்னிப்பு கேட்டுட்டோம், செஞ்சவர் மேல நடவடிக்கை எடுத்து அறிவிச்சிட்டோம். என்னன்னா அதுல வந்தது வந்து சையது இப்ராஹிம் என் பேர் வந்துருச்சு, நல்லா மாட்டிருக்கான் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இவன் தான் இந்த கட்டுரை, இந்த டிசைனிங்கே நான் தான் அதை தயார் பண்ணி போட்டுருக்கிறேன், இவனை கொல்லணுமா இல்லையா, இவனை கொல்வது வாஜிப் அப்படின்னு அறிவிச்சாங்க. எனக்கு ஒண்ணு வந்துச்சு, உங்களை கொல்றது வாஜிப், முஸ்தகம்னு போட்டு அனுப்பி விட்டாங்க, விருப்பத்தாங்கன்னு போட்டுப்போ, என்ன நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி போட்டு விட்டாங்க. இப்ப என்ன நிலைமைன்னா, அது அந்த சையது இப்ராஹிம் பேர் வந்தவனையா போட்டு கிளம்பி பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த டிசைனிங்கை சையது இப்ராஹிமிடம் போட சொன்னவர் பிஜே எதுக்கு எடுத்தாலும் அவர் விட மாட்டாங்க. அவர் எங்க போனாலும் நீங்க தான் காரணம்ன்றாங்க. அந்த மாதிரி வந்து பிஜே தான் இதுக்கு காரணம், அவர் தான் வந்து தன்னுடைய ஆளை வச்சு டிசைன் வச்சிருக்காரு இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. தவறுன்னு அறிவிச்சுட்டோம், மன்னிப்பும் கேட்டுட்டோம். இது 6 மாசம் கழிச்சு கிளப்ப வேண்டிய தேவை என்ன இருக்கு? நீ எதுக்கு இப்ப கிளப்புற? இது என்ன, இதனால நீ என்ன பலன் அடைய போற? இதை கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது பொய்ன்னு நம்ம சொல்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அந்நிய பெண்ணோடு தனித்திருந்தார்கள் என்று சொல்லக்கூடிய அபாண்டம் அது, அது பொய், அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, அதை ஏத்துக்கிற கூடாதுன்னு நம்ம சொல்றோம். இதை யாரெல்லாம் இதை குறை சொல்கின்ற நம்ம மேல குறை சொல்றாங்களோ இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தனித்திருந்தார்கள். எது அல்லாஹ்வுடைய தூதரை கண்ணியப்படுத்துறது? இப்ப கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்யவே இல்லை என்பது அவர்களுக்குரிய கண்ணியமா, அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தனியா இருந்தாங்க, பெண் பார்க்க விட்டாங்க அப்படின்றது கண்ணியமா? சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதரை கேவலப்படுத்துகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய கார்ட்டூன் கிடையாதுன்னு அதை மறுத்துட்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கார்ட்டூன் போட்டு விட்டார்கள், மடியில படுத்து கிடந்ததை அவங்க செஞ்ச செயல கார்ட்டூனா போடுன்னு போடு நீ சொல்கின்றாய் என்றால், அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிற லட்சணமா இது? கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. அப்ப இதுல விவாதத்துல கேட்டோம், இந்த மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்யல நாங்க சொல்றோம். ஆனா நீ என்ன சொல்ற? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தனியா இருந்தாங்க, அந்த அந்நிய பெண்ணுடைய மடியில படுத்தாங்க, அது அவங்களோட உரசக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுச்சு, இதெல்லாம் கூடும்னு எழுதி வச்சிருக்காங்க. அந்த புகாரியினுடைய விரிவுரையா எழுதப்பட்ட ஃபத்ஹுல் பாரி என்ற நூல்ல இப்னு ஹஜர் என்ற அந்த இமாம் எழுதியிருக்காரு. அப்ப நீ சரியானதா சொல்லு பாப்போம், இப்னு ஹஜர் காஃபிர்னு நீ டிக்ளேர் பண்ணுவியா? கேள்வி கேட்கிறோம். அதுக்கு இந்த கபர் மனைகள் என்ன சொன்னாங்க தெரியுமா? எல்லா வீடியோக்கள் எடுத்து பாத்துக்கிறீங்க. சொன்னாங்க பாருங்க, அவரை நாங்க காபிர்னு சொல்ல மாட்டோம், உன்னையே தான் காபிர்னு சொல்லுவோம் அப்படின்னாங்க. ஏன்னா மடியில படுத்துக்கிறதா சொல்றவன் காபிர் இல்ல, அது இல்ல பொய்ன்றதான் காபிர். எப்படிப்பா இது அப்படின்னா, அவர் அது உண்மைன்னு சொல்றாருல, மடியில படுத்தது உண்மைன்றாருல, அதனால அவர் காபிர் கிடையாது. நீ அது இல்லைன்னு மறுக்கிறீல்ல, அதனால நீ காபிரு. இப்படிப்பட்ட அநியாயம் பாத்தீங்களா? வீடியோக்கள் இருக்கு, அப்ப மறுக்க முடியுமா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நிய பெண்ணுடைய மடியில படுத்தார்களா அப்படி சொல்லக்கூடிய ஒருத்தன் மூமினா இருக்க முடியுமா? அவன் அல்லாஹ்வுக்கு அஞ்சு நடக்கக்கூடியவனா இருக்க முடியுமா? ஒரு யூத பையன் செய்யற வேலையை நீ செஞ்சு இருக்க, யார் யூத கை குளிப்ப? அல்லாஹ்வுடைய தூதரை கேவலப்படுத்துறது யூதனுடைய வேலை. அப்ப யூத கைக்கூலியினுடைய வேலையை செய்யறது நீங்க. இவர்கள் செய்துவிட்டு நம்ம மேல பழியை போட்டு நாம அல்லாஹ்வுடைய தூதரை கேவலப்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சின்னம்மா பால் குடித்தாயார் பொய். எங்க இருக்கு பால் குடித்தாயார்? எங்க இருக்கு சின்னம்மான்? எங்க இருக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சின்னம்மான் ஆதாரபூர்வமான செய்தியை காட்ட முடியுமா? பின்னாடி இப்படி ஒரு அந்நிய பெண்ணிடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் இருந்ததா வருது, இதுக்கு என்ன பதில்னு கேட்கும் பொழுது வேற வழி இல்லாம சின்னம்மான்னு போட்டு விட்டுருக்கு. இதுதான் அதனுடைய விளக்கம். அப்ப சின்னம்மான்றதுக்கு ஆதாரபூர்வமான செய்தி கிடையாது. இப்னு ஹஜர் தெளிவா சொல்றார், சின்னம்மா பாலூற்ற தாயாரெல்லாம் ஆதாரமே இல்ல, அது பொய். இதுக்கு என்னிடத்துல உள்ள விளக்கம் என்ன தெரியுமா? இப்னு ஹஜர் எழுதுறாரு, அதையும் நம்ம சொல்லியிருக்கோம், எடுத்து விளக்கி இருக்கிறோம். என்ன சொல்றாரு இப்னு ஹஜர்? இதுல என்னுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி அந்நிய பெண்மணியில படுத்தது, அவங்களோட உரசுனது, அவங்கள பேன் பார்க்க விட்டது, இதெல்லாம் வந்து அந்த அந்நிய பெண்ணுடைய மடியில மட்டும் படுக்கிறதுக்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்பு அந்தஸ்துன்றாரு. இதுதான் இருக்கிற ரொம்ப டேஞ்சர். சொன்ன விளக்கத்திலேயே இந்த சாமியார்கள் அதான் எழுதிட்டு இருக்காங்க, சேகுமார்கள் அதான் பண்ணிட்டு இருக்கான். இது நாங்கள் குழந்தை அவர் மடியில போய் படுப்போம், பிரச்சனை இல்லைன்னு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த விளக்கத்தை சொல்லக்கூடியவர்கள் நல்லவர்களாம். இந்த மாதிரியான ஒரு இட்டுக்கட்ட அல்லாஹ்வுடைய தூதர் மேல சொல்லாத, அது பொய், அது கேவலம். இந்த மாதிரி மகத்தான நற்குணத்தில் இருக்கிற நல்லா சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து, அல்லாஹ்வுடைய தூதருடைய கை அந்நிய பெண்ணுடைய கையில பட்டதே கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி இருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நற்குணத்தினுடைய முழு தொகுப்பாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமிக்க ஒரு நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு அந்நிய பெண்ணோடு இருந்திருப்பாங்களா? அப்ப என்னத்தை நீங்க அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் முன்மாதிரியா நீங்க என்னத்தை எடுத்துக்கிட்டீங்க? அப்ப இந்த மாதிரி முன்மாதிரியா நீ எடுக்கிறதா இருந்தால் அந்நிய ஆண் வந்து அந்நிய பெண்ணுக்கு பேன் பார்த்து விடலாமா சொல்லுவியான்னு கேட்டா, பாத்தீர்களா இழிவுபடுத்திவிடான்னு கிளம்புறாங்க. அப்ப பாத்துக்கிறது. அப்ப இந்த மாதிரிதான் இவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவதாக சொல்லி மக்களை வழியின் பக்கம் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், தள்ளி கொண்டிருக்கின்றார்கள்.